சார்க் அமைப்பு தேங்கி போச்சுன்னு நாம பேசிக்கிட்டு இருந்தப்போ சீனா, பாகிஸ்தான், வங்கதேசம் சேர்ந்து புதுசா ஒரு அமைப்பு ஆரம்பிக்க போறாங்களாம். இந்தியாவுக்கு இது சிக்கலா? வாங்க பார்க்கலாம். தெற்காசிய நாடுகளுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு. அதுதான் சார்க். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தாம் ஆண்டு ஆரம்பிச்ச இந்த அமைப்பு இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிலிருந்து சரியா செயல்படலை. முக்கியமா இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பாகிஸ்தான்ல நடக்க இருந்த மாநாட்டை உரி தாக்குதல் காரணமா இந்தியா புறக்கணிச்சது. அப்புறம் மத்த நாடும் பின்வாங்க சார்க் அப்படியே முடங்கி போச்சு. இப்போ பாகிஸ்தானும் சீனாவும் குன்மிங்ல ஒரு மீட்டிங் போட்டு சார்க்குக்கு மாற்றா புதுசா ஒரு அமைப்பு உருவாக்க போறதா இஸ்லாமாபாத் மீடியா சொல்லியிருக்கு. இதுல வங்கதேசமும் கலந்துகிட்டு இருக்கு. இந்தியா சார்க் அமைப்பை வலுப்படுத்தணும்னு நினைக்கும்போது பாகிஸ்தான் எப்பவுமே தன்னோட வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி பல நல்ல திட்டங்களை தடுத்துட்டே இருந்திருக்கு. உதாரணமா சார்க் மோட்டார் வாகன ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் தடுத்து நிறுத்தினதால இந்தியா, நேபாளம், பூடான், வங்கதேசம் நான்கு பேரும் சேர்ந்து பிபிஐன் ஒப்பந்தம் போட்டாங்க. இப்போ இந்த புது அமைப்போட நோக்கம் இந்தியா ஆதிக்கம் இல்லாத ஒரு பிராந்திய ஒத்துழைப்பு அமைப்பை உருவாக்குறது தானாம். இலங்கை, ஆப்கானிஸ்தான், மாலத்தீவு நாடுகளையும் இதுல சேர்க்க திட்டம் வச்சிருக்காங்க. ஆனா வங்கதேசம் இது வெறும் அதிகாரிகள் மட்டத்திலான சந்திப்பு தான், எந்த கூட்டணியும் உருவாக்கலன்னு சொல்லியிருக்கு. இந்த புது அமைப்பில இந்தியா இணையுமாங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா இந்தியா சார்க்கையே நம்புது. ஒருவேளை இந்தியா சேரலைன்னா தெற்காசிய அரசியல் எப்படி மாறும்? உங்க கருத்து என்ன? கமெண்ட் பண்ணுங்க.